முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே ஓலைச்சுவடிகள் மூலம் thuraiyur ஓங்காரக்குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பம் எல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். thuraiyur ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினுள் பாகம் 1603. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 18.02.2024 ஞாயிற்றுக்கிழமை. ஞானபலம் கொண்ட அரங்கனே, ஞானிகளை உலகமெங்கும் படைக்க வேண்டி தான தர்மத்தை செய்து கொண்டு தண்டாயுதன் என் சக்தியாகவே அற்புதம் நிகழ்த்துகின்ற குருராஜனே, அரசனே அரங்கனே உந்தனுக்கு அருளுவேன் சுப்பிரமணியர் யானும் வரமென ஞான அறிவுரை ஆசி வழங்குவேன். சோபகிருது சால் திங்கள் தன்னில் சோபகிருது வருடம் மாசி மாதம் 6ஆம் நாள் 18.02.2024 ஞாயிற்றுக்கிழமை. தன்னிலே அரங்கனுக்கு சக்தியூட்டி தவ பலமாய் ஆறுமுகன் துணை நிற்க அண்ணல் அரங்கன் இருப்பிடமான ongarakudil நோக்கி அகிலத்தால் தொடர்ந்து வந்தால் போதும். வந்தவர்க்கெல்லாம் ஞான சித்தி வரமாக வடிவேலன் யான் தந்து சிந்தை தெளிவூட்டி இந்த கலியுகத்தில் செப்பிடுவேன். அவர்களெல்லாம் அச்சமர ஞானவான்களாய் ஞானவான்களாக இந்த புவியில் ஞான ஆட்சி தருகின்ற ஞானிகளாகவும் மாற்றம் கண்டு பேருலகில் ஞான தலைமையும் ஞானிகள் எல்லாம் வெளிப்பட இனிதே ஞான ஆட்சி தந்து உலக மாற்றம் புரிவர். நம்பகமுற அரங்கன் வழிவர ஞான பண்டிதன் என் அருளோடு இந்த மாற்றம் நிகழும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம்.